ungaludan stalin திட்ட முகாமில் மனு கொடுக்க வந்த முதியவரை காவலர் ஒருவர் நெஞ்சில் தாக்கி துரத்தி அடித்த சம்பவம் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வனப்பகுதி ஆக்கிரமிப்பு குறித்து மனு அளித்து நியாயம் கேட்க வந்தவர் இரத்த காயத்துடன் திரும்பியது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த தேர்தல் சமயத்தில் ஊரூராக சென்று தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் மக்களிடம் வாங்கிய மனுக்களின் கதியே இதுவரை என்னவென்று தெரியவில்லை. ஆனால் ஆட்சி முடிய போகும் நேரத்தில் கடைசி கட்ட நாடகமாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாமை விளம்பர திமுக அரசு நடத்தி வருகிறது. அதனால் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என நம்பி செல்லும் மக்களுக்கும் ஏமாற்றமே மிஞ்சுகிறது. ஏமாற்றம் மட்டுமின்றி அடி உதையும் பரிசாக கிடைக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிறது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடைபெற்ற சம்பவம். ஆற்காடு ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சாத்தூர் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் புதன்கிழமை நடைபெற்றது. இந்த முகாமில் உப்புப்பேட்டை கணபதி நகர் பகுதியைச் சேர்ந்த 60 வயதான வெங்கடாபதி என்பவர் அப்பகுதியில் உள்ள வனப்பகுதியில் 350 ஏக்கருக்கு மேல் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதை மீட்க கோரி மனு வழங்கியதாக தெரிகிறது. அப்போது சாத்தூர் கிராம நிர்வாக அலுவலர் வனப்பகுதியில் உள்ள இடத்தின் ஆக்கிரமிப்புக்கு துணை போவதாக குற்றம் சாட்டி முகாம் நடக்கும் இடத்தில் அந்த முதியவர் சப்தமிட்டுள்ளார்.
ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுன்னு அதை வந்து 83ல அனுபவ ரீதியாக தப்பிதமாக வந்து பட்டா கொடுத்துட்டாங்க. அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நான் மனு கொடுத்துருக்கேன் கலெக்டரேட்டில். இன்ன வரைக்கும் அந்த கடிதத்து மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 1983 யூடிஆர்ல அனுபவ ரீதியில் பட்டா கொடுத்ததை எந்த தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. நான் வந்து கலெக்டர்கிட்ட வந்து மனு வச்சு கேட்குறேன், எப்படிங்க வந்து நீங்கள் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல பட்டா கொடுக்குற அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க எனக்கு. ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை வந்து பட்டா கொடுக்க வழிவகை இல்லை அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இப்போ ஆற்காடு தாசில்தார் வந்து 11 வீடு அங்கே கட்டின்னு இருக்காங்க. அரசே இந்த தவறு பண்ணும்போது தனி மனித ஒழுக்கம் எங்க இங்க இருக்கும்?
புகார் மனுவால் ஆத்திரமடைந்த கிராம நிர்வாக அலுவலர் ஷாபுதீனுக்கும் வெங்கடாபதிக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றி ஏற்பட்ட கைகலப்பில் வெங்கடாபதியின் வலது கண் ஓரத்தில் காயம் ஏற்பட அவருக்கு ஆங்கேயே முதலுதவியும் செய்யப்பட்டது. மோதல் குறித்து தகவல் அறிந்து வந்த ஆற்காடு கிராமிய காவல் நிலைய போலீசார் ஒருவர் அங்கிருந்து செல்லுமாறு வெங்கடாபதியை கூற இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது போலீசார் வெங்கடாபதியை தாக்கியதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
தாக்கப்பட்டது குறித்து காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க சென்ற வெங்கடாபதி வனப்பகுதியில் உள்ள நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்படுவது குறித்து மனு அளிக்க வந்தபோது தாக்கப்பட்டதாக தெரிவித்தார். தாக்குதல் குறித்து அங்கிருந்த தாசில்தாரும் எதுவும் கண்டுகொள்ளவில்லை என்றும் வனப்பகுதி நிலம் ஆக்கிரமிப்பு விவகாரத்தில் கூட்டு சதி நடப்பதாகவும் அவர் ஆவேசமுடன் கூறினார்.
ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து இங்க 338 ஏக்கரா இருக்கு. அத அந்த விவோ வந்து காசை வாங்கின்னு இப்ப வீடு அங்க வந்து கட்டினுக்கிறான். அதனால அவனுக்கு பொறுக்க முடியாம என்ன அடிக்க வந்துட்டான். சம்பந்தமே இல்லை அவன் விவோ ஒண்ணு. அவன் தாசில்தார் இங்கதான் இருக்காங்க, கூப்பிட்டு ஒரு விசாரணை பண்ணல. எல்லாம் கூட்டு களவாணித்தனம்.
இதனிடையே பணியை செய்ய விடாமல் அரசு அலுவலரை தாக்கியதாக மனுதாரர் வெங்கடாபதி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தால் கிராம நிர்வாக அலுவலர் அனைவரும் காவல் நிலையத்திற்கு முகாமுக்கு வந்தவர்கள் மனு கொடுக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். வெற்று விளம்பரத்திற்கு ஏனோ தானோ என நடத்தப்பட்டு வரும் ungaludan stalin முகாமில் மனு கொடுக்க வந்த சாமானியர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.